சரி, இது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மகர ராசிக்கு என்ன நடக்கும்னு ஒரு சின்ன பார்வை. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாசம் உண்மையிலே ஒரு முக்கியமான மாசங்க. ஏன்னா கொஞ்சம் கஷ்டங்களுக்கு அப்புறமா கிரகங்களோட நிலைமை மாறுறதால நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. என்னன்னு பாப்போமா? முதல்ல ஒரு சூப்பரான கிரக சேர்க்கை இருக்கு. புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம்னு சொல்வாங்க. அதாவது உங்க அதிர்ஷ்டம் ஒன்பதாம் வீடு, தொழில் பத்தாம் வீடு அதிபதிகள் வீடு மாறிக்கிறது. இது வந்து உங்க முயற்சிகளுக்கு சம பூஸ்ட் கொடுக்கும். கூடவே செவ்வாய் சேர்றதால இந்த ராஜயோகம் இன்னும் பலமாகி வேலையில நல்ல முன்னேற்றம், அங்கீகாரம்லாம் கிடைக்கும் பாருங்க. அடுத்ததா குருவோட பார்வை. அக்டோபர் பத்தொன்பதுல இருந்து குரு பகவானோட நேரடி பார்வை உங்க ராசி மேல விழுது. இதனால நீங்க சும்மா நினைச்சு பார்க்காத திடீர் அதிர்ஷ்டம், நல்ல அதிசய மாற்றங்கள் வரலாம். நீங்க போட்ட முயற்சிக்கு இப்போ பலன் தேடி வரும். தொழில், வியாபாரம், கல்யாணம்னு எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் அமையும். கடைசியா மொத்தத்துல பார்த்தா இந்த மாசம் தொழில், படிப்பு, குடும்ப வாழ்க்கைன்னு குறிப்பா பழைய சிக்கல்களுக்கு அப்புறம் எல்லாத்துலயுமே ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியும். உடம்பும் நல்லா இருக்கும், மனசுக்கும் ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். ஆக மொத்தம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மகர ராசிக்கு ரொம்பவே நல்ல சாதகமான மாற்றங்களை தரப்போற மாசம்.